கறந்த பால் மடி புகாத வரை அவர்கள் நரகமே செல்ல முடியாது யார் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சினார்களே அவர்கள் என்றார்கள் ரஷ்ருதாய் செல்லலாம் அடை செல்லலாம் அல்லாஹுக்கு பிடித்தமான துளி ரெண்டு துளி ஒன்று அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுகிற பொழுது மேனில் இருந்து வருகிற இரத்த துளி இன்னொன்று தனிமையில் இருந்து அழுகிற பொழுது வருகிற கண்ணீர் துளி யாருக்காக அல்லாஹ் அல்லாஹுவை அஞ்சி அந்த அடியான் அழுகிற பொழுது அவருடைய கண்ணிலே இருந்து புறப்படுகிற துளி அல்லாஹ் சொல்லுகிறான் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் அல்லாதீன எகசவுன ரப்பகும் அவர்கள் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள் மறைவாக இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள் வகுமென சா அத்தி முஸ்பிகோன் அந்த நாளையும் அவர்கள் அஞ்சுகிற மக்கள் என்று அல்லாஹ் மறைவாக அஞ்சுகிற மக்களை பத்தி சொல்லுகிறான் அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனம் பிள்ளை மறைவாக அல்லாஹ்